அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நடக்காது என்று உறுதி செய்த காரியங்களும் நமக்கு உடனுக்குடன் நடந்து முடியக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு எளிமையான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு நாளும் நம்ம ஃபஜ்ருடைய வேளையில் இந்த ஒரு அமலை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நூறு முறை நம்ம திக்ரு செஞ்சுட்டு நம்முடைய துவாக்களை நம்ம கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா மறுக்காமல் பதில் தருவான். இது சோதிக்கப்பட்ட ஒரு அனுபவபூர்வமான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அமல் என்ன அப்படின்னா, ஒருவன் சுபுஹ் தொழுத பின் ஒருவருடனும் பேசாமல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் யா ஹய்யு யா கையூமு யா கதீமு யா ஃபர்து யா வித்ரு யா அஹது யா சமது என்று நூறு விடுத்தம் ஓதி பின்னர் சுஜூது செய்து தன் நாட்டத்தை இறைவனிடம் எடுத்துரைப்பின் அது திடனாக நிறைவேற்றி அருளப்படும். இது சோதிக்கப்பட்டதாகும். அதாவது சுபுஹ் தொழுத உடனே நம்ம யாருக்கிட்டையும் பேசாம பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் இந்த மகத்துவம் வாய்ந்த அனைவருடைய துவாக்களுக்கும் அல்லாஹ் பதில் தரக்கூடிய சொர்க்கத்தின் பொக்கிசம் என்று அழைக்கக்கூடிய இந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை பிஸ்மில்லாஹோட சேர்த்து நம்ம ஓதணும். இதன் பின்னால் அல்லாஹ்வினுடைய சிறந்த ஏழு திருநாமங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதை ஒவ்வொன்றையுமே நம்ம தனித்தனியாக ஓதுனாலே நம்முடைய துவாக்கள் அனைத்துமே நமக்கு கபூலாகும். அப்படிப்பட்ட ஏழு திருநாமங்களையும் சேர்த்து இதை முழுவதுமாக பிஸ்மில்லாஹில் இருந்து ஏழு திருநாமங்கள் முடியிற வரைக்கும் சேர்த்து நூறு விடுத்தம் நம்ம ஓதிட்டு நம்முடைய துவாக்களை சஜிதாவினுடைய நிலையில் நம்ம ஓதணும். இவ்வாறு நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நம்ம சொல்லும்போது நிச்சயமாக அந்த ரப்பு நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான். ஏன்னா இதில் மகத்துவம் வாய்ந்த அல்லாஹ்வினுடைய சிறந்த ஏழு திருநாமங்கள் இருக்குது. நம்ம எந்த திருநாமத்தை கொண்டு துவா செஞ்சாலுமே நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகும். இன்னும் இதில் ஒவ்வொரு முறையும் பிஸ்மில்லாஹ்வை நம்ம சேர்த்து ஓதுறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிற அந்த அல்லாஹ்வினுடைய துவா மறுக்கப்படாமல் கபூலாகக்கூடிய அர் ரஹ்மான் அர் ரஹீம்ங்கிற அந்த திருநாமத்தையும் சேர்த்து ஓதும்போது இன்னும் நமக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். இன்னும் லா ஹவ்ல வலா குவத் அப்படிங்கிற இந்த திக்ரு எல்லோருடைய வாழ்வையும் மாற்றக்கூடியது. இது என்னுடைய வாழ்வையும் எனக்கு மாற்றி அமைத்தது தான். என்னுடைய எந்த ஒரு துவாவாக இருந்தாலும் சரி, நான் இந்த திக்ரை முன்னிட்டு தான் அல்லாஹ்விடத்தில் நான் கேட்பேன். அல்லாஹ்வும் எனக்கு உடனடியாக பதில் தருவான். இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த திக்ரு. நீங்கள் எந்த தேவையினாலும் சரி, இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் தனியாக திக்ரு செஞ்சாலே போதும், அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். ஏன்னா இதை நம்ம ஒரு முறை சொன்னாலே நமக்கு நூறு விதமான சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அதில் மிக முக்கியமானது குறைவானது அப்படின்னா நம்முடைய மன கஷ்டங்களை லேசாக்குறான். அதில் அதிகப்படியானது என்ன அப்படிங்கிறத அல்லாஹ் மட்டும்தான் அறியக்கூடியவனாக இருக்கிறான். எனவே எந்த தேவைனாலும் நீங்கள் இந்த ஒரு திக்கரை முன்னிட்டு நீங்கள் கேளுங்க, நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுடைய அனைத்து துவாக்களுக்கும் பதில் தருவான். எனவே இது ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு மிகப்பெரிய தேவை இருக்குது, நீண்ட நாட்களாக நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்யலை அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ருடைய வேளையில் ஃபஜர் தொழுத பிறகு யாருக்கிட்டையும் பேசாமல் இந்த அமலை நீங்கள் நிறைவு செய்து சஜிதாவினுடைய நிலையில் நீங்கள் கேளுங்க. ஏன்னா இது எல்லாமே நமக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல், மிகச்சிறந்த ஒரு நேரத்தில் கேட்குறோம். அதுவும் சஜிதாவினுடைய நிலையில் கேட்குறோம். அதுவும் எப்படி அப்படின்னா துஆ கபூலாகக்கூடிய, அல்லாஹ் மறுக்காமல் பதில் தரக்கூடிய மிகச்சிறந்த திக்ர்களை கொண்டு அல்லாஹ்வை புகழக்கூடிய புகழ் சொல்லை கொண்டு நம்ம அல்லாஹ்வை அழைக்கிறோம். இதில் அர் ரஹ்மான் அர் ரஹீம்ங்கிற அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர் இருக்குது. இதை நம்ம மூன்று முறை சொன்னாலே நம்முடைய துவாக்கள் நமக்கு கபூல் ஆகும். இந்த வார்த்தையும் நம்ம நூறு முறை ஓதும்போது எண்ணிலடங்காத சிறப்புகளையும் நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். நிச்சயமாக அந்த ரப்பு நமக்கு கருணையாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கருணையாளனாக இருந்து நம்முடைய அனைத்து துவாக்களுக்கும் பதில் தருவான். எனவே உங்களுடைய கவலை துக்கங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்துட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஒப்படைங்க. நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுடைய கவலைகளை தீர்த்துருவான். உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயத்தை கேளுங்க, கண்டிப்பாக அந்த ரப்பு கொடுப்பான். ஏன்னா நமக்கு இது கிடைக்காது, நம்மால் இதை அடைய முடியாது, இது ஒருபோதும் நடக்காது அப்படின்னு நம்ம எந்த ஒரு காரியத்தையும் நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் நம்மளை கேட்க சொல்கிறான். அது எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களால் இயலாத காரியத்தை கேளுங்க, நடக்காது அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியங்களையும் நீங்கள் கேளுங்க அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்கிறான். எனவே நம்ம எந்த விஷயம்னாலும் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கறதுக்கு நம்ம தயாராக இருந்தால் மட்டும் போதும், நிச்சயமாக அந்த ரப்பு நமக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். எனவே எந்த விஷயம்னாலும் கேளுங்க, எப்படிப்பட்ட ஆசையாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக அந்த ரப்பு உங்களுக்கு கபூல் செய்து தருவான். அதுலேயும் இது ஒரு மிகச்சிறந்த அமல். இந்த அமலை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். எனவே இந்த சிறப்பான அமலை செய்து அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.